ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் கபாப் போடலான்ட்டு ஒரு கேஜி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கு தேவையானது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் ஒரு 3 ஸ்பூன் கிட்ட அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக மைதா மாவு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் ரொம்ப பார்த்திங்கன்னா ஒன்று தான், ஒரு கேஜின்றதுனால கொஞ்சோண்டு ஒரு 3 ஸ்பூன் போல் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது கூட மைதா மாவு ஒரு 2 ஸ்பூனு மட்டும், அது அதிகம்லாம் வேண்டாம், இல்லைன்னா பச பசன்னு இருக்கும் சிக்கன்லாம். ஒரு 2 ஸ்பூனு மைதா மாவு எடுத்துக்கிட்டு அது கூட அரிசி மாவு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அது இவங்க தனியாக அரிசி வந்து வச்சுருக்குன்னு வச்சுக்கோங்க. அரிசி மாவு ஒரு 3 ஸ்பூனு அது எடுத்துக்கிட்டோம்னா, அப்புறம் மிளகாத்தூள் ஒரு 2-3 ஸ்பூனு. உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். இது மிளகாத்தூள் உங்களுக்கு தேவையான காரத்துக்கு தகுந்த போல் மிளகாத்தூளும் ஏற்றிக்கலாம். அது கூட ரொண்டு மஞ்சள் போடணும். இப்போ மஞ்சள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன், அதிகம்லாம் போடக்கூடாது. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள், அது 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் தேவையான அளவு, கொஞ்சம் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கூட ஆட் பண்ணணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம் நம்ம டப்பாவில் கொஞ்சோண்டு. இப்போ அரைச்சோம், அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் எல்லாம் லிமிட்டாக ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தான் போட்டிருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அது கூட கொஞ்சோண்டு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு தேவையான உப்பு அதிகம்லாம் போடாதீங்க, ரொம்ப உப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் உப்பு போட்டுக்கணும். போட்டு ஒரு முட்டை உடச்சி விட்டுக்குங்க. முட்டை ஒன்று உடச்சி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எலுமிச்சம்பழம் சாறு கொஞ்சம் போட்டு நல்லா மிக்சிங் பண்ணணும். கொஞ்சம் நல்லா மிக்சிங் பண்ணிங்கன்னா இந்த பதத்துக்கு ஒரு சிக்கன் கொஞ்சம் போட்டுக்கணும். சிக்கன் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்த பிறகு சிக்கன் நம்மளுக்கு வந்து சின்ன சின்னதாக நார்மல் பீஸு, உங்களுக்கு எப்படி பீஸ் வேணுமோ அது போல் சிக்கன் போட்டுக்க வேண்டியதான். அது சிக்கன் போட்டு நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் போட்ட பிறகு இது கூட கொஞ்சம் தயிரை ஆட் பண்ணணும். இது கூட நல்லா காரணிட்டு காரத்தெல்லாம் மிஸ்ஸிங்காக இருக்கும், நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டால் உங்களுக்கு அப்படியே சாந்து போல் மாறிவிடும். அது சாந்து போல் மாறிடுச்சுன்னா அது பாருங்க, எவ்வளோ எவ்வளோ சாஃப்டாக வரும். கலவை போகிற நல்லா கலக்கணும். அது கூட கலந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து அது வந்து சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இது கூட இப்போ தயிர் வாங்கணும். தயிர் வாங்குறதுக்கு குழந்தைங்கள கடைக்கு அனுப்பிச்சிருக்கு, அதனால தயிர் போடல. இதுக்கப்புறம் வந்த பிறகு அது கூட தயிர் போட்டுக்கணும். தயிர் நம்மக்கிட்ட இங்கே இல்லை, ஆகிப்போச்சு வீட்டில் இருந்த தயிர். எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். எலுமிச்சை புழிஞ்சு விட்டாச்சா? ரொம்பவும் விடக்கூடாது, ஒரு அரை எலுமிச்சை பழம் போதும். அப்புறம் தயிர் தேவையானது கொஞ்சமாக போடணும், ரொம்ப போடக்கூடாது. தயிர் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கறி வந்து சாஃப்ட்னஸ்ஸாக இருக்கும். தயிர் போட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா போட்டு நல்லா ஊற வைக்கணும். ஒரு 1 ஹவர் தயிர் போட்டு நல்லா மிக்சிங் பண்ணிட்டிங்கன்னா ஒரு 1 ஹவர்னாச்சும் ஊற வைக்கணும். 1 ஹவர் ஊற வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த கறி கூட அந்த நம்ம சேர்த்த இந்த இது எல்லாம் மிக்சிங் ஆகி நல்லா சாஃப்ட்னஸாக வரும். இப்போ ரெடி ஆகிடுச்சி. அப்படியே எண்ணெய் சட்டி வச்சு கொஞ்சம் கொதிப்பு வந்த பிறகு அதில் பீஸை போட்டோம்னா நம்மளுக்கு வந்து நம்ம எண்ணெய் கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். கம்மியாக ஊற்றிருக்கு எண்ணெய், அதிகம் வேணான்றதுக்காக. கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம பெரட்டி போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதுனா கொஞ்சம் பெரட்டி போடுறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். ரோண்டு தான் எண்ணெய். இதே வந்து எண்ணெய் அதிகமாக இருந்ததுன்னா அப்படியே உள்ளார விட்டு அப்படியே எடுக்கலாம். அது பெரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு வச்சுக்கோங்க, வேறு ஒன்றும் இல்லை. இது போல் நம்ம போட்டதுக்கப்புறம் இந்த சிக்கன் ரெடி ஆகுதுங்க. இன்னும் ரெடி ஆகிடுச்சி. லெக் பீஸ் எல்லாம் மொறு மொறுன்னு அருமையாக leg piece ready, chicken ready, chicken kebab okay.